கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தபரானியிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், இஸ்தஐனு அலா கலாய் ஹவாயிஜுக்கும் பில் கித்மான், உங்களுடைய தேவைகளை பிற மனிதர்களிடம் கூறுவதை விட்டும் தவிர்ந்து நீங்கள் உங்கள் தேவைக்கான உதவியை பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்க இன்றைக்கு நிறைய பேர் சொல்றத கேட்டுக்கிறோம், நிறைய பேர் புலம்புறத்தை கூட பார்த்திக்கிறோம். நான் இன்றைக்கு வீடு ஒன்று வாங்குறதுக்கு இருந்தேன், ஆனா எனக்கு வாங்க கிடைக்கல. நான் காணி ஒன்று வாங்குறதுக்கு இருந்தேன், ஆனா எனக்கு வாங்க கிடைக்கல. நான் நல்ல பஜார்ல வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல கடை ஒன்று பார்த்து வச்சிருந்தேன், ஆனா அந்த கடையும் கை நழுவி போயிருச்சு, அது எனக்கு கிடைக்கல. நான் நல்ல விஷயம் ஒன்று வீட்டில் ஏற்பாடு செஞ்சிருந்தேன், ஆனா அது நடக்குது இல்லை. வாகனம் ஒன்று வாங்குறதுக்கு இருந்தேன், அது வாங்குறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பமே கிடைக்குது இல்லை. நான் வெளியூர் போறதுக்கு இருந்தேன், வெளியூர் போறது எனக்கு எப்பவுமே கனவாகவே இருக்குதே ஒழிய அது எனக்கு நிஜமாகுது இல்லை. இப்படியெல்லாம் நாங்கள் நிறைய பேர் சொல்றத நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது எதனால நடக்குது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையை காட்டி தந்தார்கள் எங்களுக்கு. எப்படி என்று சொன்னால், உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விடயங்கள், உங்களுடைய எதிர்கால திட்டங்களை நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. காரணம் என்ன தெரியுமா?
ஃபஇன்ன குல்லதி நிஅமத்தின் மஹ்சூத், ஒவ்வொரு நிஅமத்துக்களிலேயும் ஒவ்வொரு தேவைகளுக்குள்ளேயும் ஒவ்வொரு பொறாமைக்காரர்கள் இருக்கிறார்கள் என்று கூறினார்கள் என்றால், யார் யார் எப்படிப்பட்ட பொறாமைக்காரர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. சிலர்களுக்கு நாங்கள் வீடு வாசல்கள் வாங்குவது பிடிக்காமல் இருக்கலாம், இன்னும் சிலருக்கு நாங்கள் வாகனங்கள் வாங்குவது பிடிக்காமல் இருக்கலாம், ஏன் இன்னும் சிலருக்கு நாங்கள் கடை வாசல்கள் வாங்குவது கூட பிடிக்காமல் இருக்கலாம், இன்னும் சிலருக்கு திருமணங்கள் நாங்கள் முடிப்பது கூட பிடிக்காமல் இருக்கலாம், இன்னும் சிலர்களுக்கு நாங்கள் வெளிநாடு செல்வது கூட பிடிக்காமல் இருக்கலாம். பொறாமைக்காரர்களிடம் எங்களுடைய தேவைகளை சொல்லி அவர்களினுடைய பொறாமையை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். அவர்களினுடைய பொறாமையை சம்பாதிப்பதன் மூலமாக உங்களினுடைய காரியங்கள் நிறைவேறாமல் இருக்கும் என்பதை சுட்டி காட்டினார்கள் என்றால், உங்களினுடைய தேவைகள் அனைத்தும் முடியும் வரையில் உங்களினுடைய தேவைகளை யாரிடமும் கூறாமல் இருப்பது மிகச் சிறந்தது. இன்றைக்கு ஒரு மனுஷரை பத்தி நல்ல விதமா நினைக்கிறவங்க நல்லாகவே குறைஞ்சிட்டாங்க. அவதானமாக இருந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவைகளை நீங்களே முடியும் வரைக்கும் ஏழுமான அளவு மறைத்துக் கொள்ளுங்கள் என்பதை உங்களிடம் கூறிக்கொள்கிறோம்.
سبيل مريح.